நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu Tv.
Chennai புளியந்தோப்பில் பாரதிய ஜனதா அமைப்பு சாரா மக்கள் சேவை பிரிவு சார்பில் பண்டிட் தீன் தயாள் உபத்யாயா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மத்திய அரசின் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்றது. மேலும் பல நலத்திட்ட உதவிகள் மற்றும் அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திரு கேசவ விநாயகம் மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் தலைமையில் இவ்விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் மாநில அமைப்பு சாரா மக்கள் சேவை தலைவர் ஜி ராதாகிருஷ்ணன், மாவட்ட தலைவர் திரு கபிலன், வினோத்குமார், பாலாஜி ராமன், ஓவியராஜா, மாநில மாவட்ட மற்றும் உறுப்பினர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர்.
பாரதிய ஜனதா கட்சியினுடைய சித்தாந்தத்தினுடைய பிதாமகராகவும் விளங்கி தியாக தீபமாக தன்னுடைய வாழ்க்கை முழுவதையும் தேசத்திற்காக அர்ப்பணித்த பண்டிட் தீனதயாள் உபாத்யாயஜி அவர்களுடைய பிறந்த தினம். பண்டிட் தீனதயாள் உபாத்யாவிற்கு அவர்களுக்கு மறுபெயர் தியாகம், இன்னொரு பெயர் தேசபக்தி, இன்னொரு பெயர் அர்ப்பணிப்பு. நாட்டிற்காக, சித்தாந்தத்திற்காக, தேசத்தினுடைய ஒற்றுமைக்காக, நம்முடைய பண்பாடு பாரம்பரியம் பாதுகாக்கப்படுவதற்காக நாடெங்கும் சுற்றி ஒரு சிறந்த எழுத்தாளர், சிறந்த ஒரு பத்திரிகையாளர், மிகச்சிறந்த எளிமையான தலைவர். அந்த தலைவரை ரயிலிலேயே படுகொலை செய்து, அவரை படுகொலை செய்தவர்கள் யார் என்று கூட தெரியாத அளவிற்கு ஒரு துயரமான சோக சம்பவம் இந்த நாட்டில் நிகழ்ந்தது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய நரேந்திர மோடிஜி அவர்களுடைய மகத்தான ஆட்சியில், உலகம் முழுவதும் போற்றக்கூடிய உத்தமமான அந்த தலைவருடைய ஆட்சியில் நம்முடைய தீன்தயாள் உபாத்யாயஜி அவர்களுடைய புகழை அவருக்கு புகழாரம் செலுத்துவதற்காக நம்மை போன்று கிளைகளில் எல்லாம் பாரத நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய கிளைகள், அந்த கிளைகளில் எல்லாம் அவருடைய திருவுருவ படத்தை வைத்து மரியாதை செலுத்தி நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் ஒரு பெரிய வீர வணக்கத்தை அவருக்கு செலுத்துகிறோம். நம்முடைய பகுதி வடசென்னை மேற்கு, நம்முடைய திருவிக நகர் மண்டல், கிழக்கு மண்டல் நூற்றி எழுபத்தி நாலாவது வார்டில் நாம இந்த தெருவில் ஒரு மூன்று நான்கு நாட்களாக தொடர்ச்சியாக ஒவ்வொரு வீட்டுக்கும் வருகிற பொழுதெல்லாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் காண்பிக்கக்கூடிய ஒரு அன்பு, எங்க வீட்டுக்கு வாங்க, எல்லாரும் வந்து என்ன வேணும்னு கேட்பாங்க. அப்படி கேட்கறது இல்லை, வாங்க ஐயா இருக்கார். ஐயாவுடைய சித்தாந்தம் கொள்கை வேற. ஆனா அவர் சொல்லுகிறார், நரேந்திர மோடிஜி அவருடைய ஆட்சியில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய பேரில் ரயில் நிலையத்தை அமைத்ததனால் நான் பாரதிய ஜனதாவிற்கு வாக்களித்தேன் அப்படின்னு சொன்னார். அவர் ஒரு வேற கட்சியில, நம்ம தெருவில் இருக்கார், நம்ம குடும்ப நண்பர். இப்படி நாட்டினுடைய பல்வேறு சித்தாந்தங்கள், கொள்கைகள், வேற்று கட்சிகள் அப்படி எல்லாருமே நரேந்திர மோடிஜி அவர்களை விரும்புகிறார்கள். தமிழகத்துல பாரதிய ஜனதாவை வளர்ப்பதற்காக நம்முடைய ஒரு மிகப்பெரிய பிரமாண்டமான ஒரு கட்சி, அந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய கட்சியினுடைய அமைப்பு எல்லாம் ஒழுங்குபடுத்தி கட்சியினுடைய கடைகோடி தொண்டன் முதல் தலைவர்கள் வரை எல்லோருக்கும் ஒரு வழிகாட்டு தலைவராக வாழ்ந்து காண்பிக்கக்கூடிய மரியாதைக்குரிய அமைப்பு பொதுச் செயலாளர், மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் திரு கேசவ விநாயகன்ஜி அவர்கள் நம்முடைய பூத்தில் இன்னைக்கு வந்தது நமக்கு அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி. உறுப்பினர் சேர்க்கை இப்ப நம்ம கிட்டத்தட்ட இருநூறு உறுப்பினர் நாம சேர்க்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் ஒவ்வொரு பூத்துலையும். இந்த பூத்துல நம்ம இருநூறு உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா ரொம்ப சர்வ சாதாரணமாக இருநூறு உறுப்பினர்களை நாம சேர்க்க முடிந்த ஒரு வாய்ப்பு. நூறு நூற்றி இருபதுக்கு மேல நம்ம வந்து பண்ணி இன்னும் என்ட்ரி பண்றதுக்கு நிறைய இருக்கு.